எப்பொருள் யார் யாருக்கு கேட்பினும் அப்பொருள் ஆஹ், எப்பொருள் காண்பதறிவு. ஆ உடலை சுத்தம் செய்வதன் மூலமாக இவ்வளவு கொடிய நோய்களை விலகுது அப்படிங்கிறதுக்கு நம்ம நிறைய சாட்சிகள் வந்துகிட்டே இருக்கு.
ஐயா சத்தம் கம்மியா இருக்குங்கய்யா. சத்தம் சத்தம் கம்மியா இருக்கு.
இருக்கா? உடமை தூய்மை செய்வதனால் எவ்வளவு நன்மை உண்டாகுது அப்படிங்கிறது.
ம்ஹ்ம்.
ஆ, உடம்பை உடம்பை
சத்தம் சத்தம் இன்னும் நல்லா வரலைங்கய்யா. சத்தம் நல்லா வரல.
ம், இவ்வளவுதான் இங்க இவ்வளவுதான் சத்தம் இருக்குது இங்க. இவ்வளவு இங்க அதிகமாக வச்சுக்கிருக்கேன். ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம், தெரியலையே. அதாவது அஹ், உடலை சுத்தம் செய்வதன் மூலமாக எ- உடம்பை அஹ், இப்ப வருதா?
ம்ஹ்ம்.
உடம்பை சுத்தம் செய்வதனால் அஹ், உடம்பை சுத்தம் செய்வதனால் இருங்க. உடம்பை அஹ், உடலை சுத்தம் அஹ், உடலை சுத்தம் செய்வதனால் பல நோய்கள் நல்லாகுதுங்கிறது தொடர்ந்து நமக்கு நிரூபணம் ஆயிட்டே வருது.
ம்.
ஆஹ், பார்க்கலாம் இருங்க.
என்னன்னு தெரியலையே.
ஆ
இப்ப சத்தம் சரியா வர மாட்டேங்குதே. என்னன்னு தெரியலையே.
தெரியலைங்க. நீங்க சரியாக தான் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லா நீங்கள் பேசுகிற எனக்கு தெளிவாக இருக்கு.
ம்.
நீங்கள் பேசுகிறது ரொம்ப தெளிவாக இருக்கு.
அதாவது உடம்பை சுத்தம் செய்வதனால் உடம்பை சுத்தம் செய்வதனால் எவ்வளோ இந்த உள் சுத்தம் செய்வதனால் எவ்வளோ கொடிய நோய்களும் ஆஹ், உடனடியாக உடம்பு விட்டு விலகி போகுது.
சொ-
ஏழு பத்து பத்து பன்னெண்டு பதினஞ்சு எத்தனை நோய் இருந்தாலும் ஒரே நேரத்தில் போகுது. அதாவது ஒரே நேரத்தில் அனைத்து இடத்துல இருந்து ஆஹ், அந்த நோய் நல்லாகுதுங்கிறது தொடர்ந்து நமக்கு மெய்ப்பிச்சுட்டே வர்றோம். எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்தான். அதாவது ஒரு நோயை நீக்குவதற்கு ஒவ்வொ- ஒரு நோயை நீப்பதற்கே வந்து பல ஆண்டுகள் ஆகுது. ஒரே நேரத்தில் பல நோய்கள் நல்லாகுது அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான். பார்க்கலாம் இவங்க எப்படி செய்கிறாங்க பார்க்கணும். நல்லமுத்து எப்படி செய்கிறாங்க பாருங்க. எவ்வளோ அவங்க முப்பது வருஷமா கடுமையான பல நோய்கள் இருந்து மாட்டியிருக்காங்க. தோல் நோயிலிருந்து. தோலுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. சரி, எடுக்க மாட்டேங்குதா? சரி, கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேங்குது ஐயா.
உங்களை எனக்கு கு-
ரொம்ப கம்மியா இருக்கு. ரொம்ப கம்மியா இருக்கு. என்னன்னு தெரியலையே.
நீங்க பேசுறது ரொம்ப தெளிவா இருக்கே. நீங்க பேசுறதே ரொம்ப தெளிவா இருக்கு. நீங்க ஏன் நிறு- நிறுத்திட்டு போட்டு பாருங்க. உங்களை ஏதாவது பண்ணி உங்களை ஏதாவது உங்களை ஏதாவது சத்தம் வச்சு பாருங்க.
ம்.
நீங்க பேசுறது தெளிவா இருக்கு எனக்கு. நான் பல விஷயங்கள் அதாவது நம்ம முதலில் அஹ், காலை பல் து பா காலை பல் துலக்கியது முதல் எந்த உணவும் டீ காபி அஹ், உள்பட அருந்தக்கூடாது. முடிந்த அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும். அதுதான் அடிப்படை. அந்த தொடர்ந்து அஹ், இப்ப நம்ம எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்கு முன்னாடி இப்போ ஒருத்தர் சாட்சி வந்திருக்காரு. ம், முத் அஹ், நல்ல முத்து ஒரு சாட்சி. அவங்க கடுமையான நல்ல முத்து ஒரு சாட்சியாக இருந்திருக்காங்க. அஹ், அவங்க தொடங்கிய ஒரு நாலஞ்சு நாள்லயே அஹ், பல நோய்கள் இருந்து விடுதலை பெற்றிருக்காங்க. உடனே அஹ், தோ தோல் நோய், கைகள் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, அப்புறம் விரல்ல வலி, விரல்ல இருக்கிற பிப்பு, விரலையில பிப்பு வந்ததுன்னா கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். விரல்ல பிப்பு வந்துச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. பிப்பு இருந்துகிட்டே சொரிஞ்சிட்டே இருக்கணும். எத்தனை பிரச்சனை உண்டாக்கும். தோல் நோய் வந்தால் அந்த தோல் நோய் வந்துச்சுன்னா பல ஏதோ ஒரு நோய் வந்துட்டாவே மன அமைதி போயிடும். தோல் நோயில் வந்து தூக்கமே குறைஞ்சி போயிடும். இந்த தோல் நோய்க்கும் இந்த உணர்வுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. தோல் நோய் வந்துட்டால் தூக்கம் வராது. அது அது வந்து சரியா மூளையில் இருக்கிற நரம்புகளையும் பாதிக்குது. பல நோய்கள் நோய் வந்துட்டாவே தூக்கம் வராது, அது வேற. நோய் வந்துட்டாவே தூக்கம் வராது. அஹ் நோய் வந்துட்டாவே தூக்கம் வராது, அது வேற. அது தோல் நோய்ங்கிறது.
வணக்கம்.
ஆ, வணக்கம்மா. தோ அதாவது பருவ பரு- பெரும்பாலும் நோய் வந்துட்டாவே தூக்கம் போயிடும். நோய் வந்துட்டாவே தூக்கம் போயிடும். உணவு தவறாக இருந்தால் தூக்கம் போயிடும்.
உணவு வந்து அஹ், தூய்மையான உணவு. அது அஹ், தூய்மையான உணவு, இயற்கை உணவு. இயற்கை உணவு மட்டுமே ஒருத்தர் சாப்பிட்டான்னா ஒருத்தர் தூக்கம் நல்லா வரும். சாதாரண உணவு தின்னுட்டான்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். ஒன்றும் தூக்கம் கெட்டு போயிடும் அல்லது போதை ஏறிடும். தூக்கம் கெட்டு போச்சுன்னா அவனுக்கு தூக்கம் தராது அல்லது உடம்பு கெட்டு போயிடும். அந்த தவறான தூக்கம் வரும், ஆரோக்கியமான தூக்கம் வராது. இது ரெண்டுமே வரும் இந்த சாதாரண உணவு சாப்பிட்றவங்களுக்கு. இன்னும் தூக்கம் வரும், கொடூர தூக்கமாக இருக்கும், அல்லது தூக்கம் இல்லாமல் போயிடும். நோய் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் அதில். ஆனால் இதில் தூய்மை செய்கின்ற பொழுது நியாயமான தூக்கம் வந்துடுது. முதல்ல அவனுக்கு தூக்கத்தை கொடுக்குது, நல்ல ஒரு அருமையான தூக்கம். அது சொல்கிறாங்க பாரு, நான் வந்து நல்லா தூங்குறேன் இந்த பதினஞ்சு பதினாறு நாளாக எனக்கு நல்ல அருமையான தூக்கம் வருது. ஆ வணக்கம் ஐயா.
வணக்கம் சாமி.
ஆ ஆ. அது இவர் பேச அந்த மருத்துவர் பேசினார். மருத்துவர், ஆமாம் மருத்துவர்.
சரி சாமி.
ஆ ஆ பேசினேன்.
ஆ சரி சாமி. சந்திரன்.
ஆ சந்திரனா அவர் அவர் சிறுநீர அவருக்கு எது சிறுநீரக கோளாறு எடுத்தார்.
ம்.
சிறுநீரக கோளாறா? ஆ
என்னன்னு தெரியல சாமி. ஆ சரி.
அது அவர் சிறுநீரக கோளாறு. ஆ, வர்ம வர்மக்கலை ஆசிரியரா, வர்மக்கலை மருத்துவரா தெரியுது.
ம்.
ம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆமாம், ஒரு நிமிஷம் பேசிட்டேன். ஆ, ஒரு நிமிஷம் பேசிட்டேன்.
ம்.
முடி விசேஷம் எடுத்து சேர்த்து தான் படிக்கணும்.
சரி சாமி.
ஆ, அந்த மூவாயிரம் கட்டி சேருங்க அப்படின்ட்டேன்.
ஆ.
சரிங்க அப்படின்னாரு, அவ்வளோதான். ம்.
சரிங்க சாமி, சரி.
அப்போ வேறு ஒருத்தர் யாரோ பேசுனாங்க. ஆ, இன்னொருத்தர் சென்னையிலேருந்து யாரோ இவர் பேசிட்டார் சுந்தரர்.
ஆ சரி.
அப்புறம் வேற வேற யாரும் பேசல. ம் சரி.
சரி சாமி.
ஆ பார்க்கலாம், வரட்டும் வரட்டும். ம்.
சரி.
இன்னைக்கு கொடுக்கறத கொடுத்துட்டே இருங்க. கொடுக்கறதே கொடுத்துட்டு அவ்வளோதான்.
ஆ அது நான் நான் பண்ணிட்டேன். சரிங்க.
ஆமாம், நம்ம பண்ணுற நம்ம பண்ணுற வேலையை நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான்.
ரைட்டுங்க.
ம்.
ஆமாங்க சாமி.
இதை
யார் வர்றாங்க அவங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரப்போறாங்க.
இதை இது வந்து ஆமாம் ஆமாம், இதில் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது.
நோயில விழுந்து சாகுனா சாகட்டும். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, அந்த நாச்சி முத்துங்கிற அ- அம்மையாருக்கு வந்து முப்பது வருஷமாக பிரச்சனை இருந்திருக்குது, பல பிரச்சனைகள் இருந்திருக்குது. அது எப்படி இப்போ நல்லா இருக்குது பாருங்க, அவன் நல்லா ஆயிட்டு வந்துடும்.
ம்.
இனி அவங்க வந்து ப ப- செயல் திட்டத்தில் சே- சேர வேண்டியதுதான். அஹ் அவங்க அவங்க மருத்துவ ஆய்வு பண்ணியாச்சு, எல்லாமே பொதுவாக இருக்குது.
ம்.
மருத்துவ ஆய்வு பண்ணியாச்சு, அஹ் எல்லாமே பொதுவாக நார்மலாக இருக்குது. இனி அவங்க தொடங்க வேண்டியதுதான், மாணவராக சேர்ந்து திட்டத்தை செய்ய வேண்டியதுதான். உங்கள் பக்கம் சத்தம் இருக்குது பாருங்க, கடுமையான சத்தம் இருக்குது. ம்.
இந்தா இந்தா வரேன்.
அவ்வளோதான். அதனால நல்லாயிரும். ம். பார்க்கலாம் எ- எப்படி அவங்க முன்னேறுன்னு பார்ப்போம். இப்போ அவங்க கருப்பட்டியில் அவங்கள அவங்க ஆர்வ அவங்களே ஆர்வத்தில் கருப்பட்டி சா கருப்பட்டியில் தொடங்கியிருக்காங்க. அஹ் கருப்பட்டியில் தொடங்கலாம். கருப்பட்டி முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறுரூவா வரும். நல்ல கருப்பட்டி வாங்கினா முந்நூறுரூவா வரும். மதுரையில் கிடைக்குமே கருப்பட்டி. ம் சுத்தமான கருப்பட்டி கிடைக்கும்.
மருதையில அ தோட்டத்துல சொல்லி வச்சு வாங்கலாம். ம். ப ம்.
நானூறு ரூபா வரும் சாமி.
நல்ல கருப்பட்டி வரும், வரும், வரும். அதுவே போதும்.
நானூறு ரூபா.
ஆமா. ந நானூறு ரூபா.
ம்.
ம். நேர்லயே போய் தோட்டத்திலேயே போய் வாங்கிக்கிறணும். நேரே தோட்டத்துக்கே தெ- தெரிஞ்ச தோட்டம் இருந்துன்னு வச்சுக்கங்க, அங்கேயே போயிறணும். கடையில வாங்கக்கூடாது. தெரிஞ்ச கடையா இருந்தா அங்கேயே போயிறணும்.
நீங்க சொல்ற மாரி கரெக்ட்டா இருக்குது. இதுல போய் சமயநல்லூர் சைடுல வந்து அந்த கரும்பு தோட்டம் வச்சு பண்ணுவாங்க. சோழவந்தான் சைடுலலாம். ஆ.
அங்கேயே போயிறணும்.
அங்க போய் கூட வாங்கிக்கலாம்.
வாய்ப்பு அப்படியே அந்த பக்கம் போற வழி இருந்துச்சுன்னா, அங்கேயே போயிறணும்.
ம்.
அங்க யாரோ ந- அங்க யாரோ ஒருத்தர் நண்பராக்கி வச்சுக்கணும்.
ம். ம்.
அவரே பார்த்து டக்கு டக்குன்னு அங்கிட்டு போனா நூறு ரூபாய்க்கு கம்மியா இல்ல.
ம்.
நேரா உற்பத்தி இடத்துக்கு போனா நூறு ரூபாய்க்கு கம்மியா வாங்கலாம்.
ம், ம்.
வா- வாங்கி விக்கிறவன் தானே எப்படி கிலோவுக்கு நூறு ரூபா வச்சு அடிச்சுருவாங்க. நேர்ல போனோம்னா பத்து கிலோ வாங்கிட்டு ஆ.
நானு இந்த பனங்கல்கண்டு இருக்குல்ல.
ஆ. ஆ.
இந்த பனங்கல்கண்டு அந்த பனங்கல்கண்டு வாங்கி வச்சிருக்கேன் சாமி. இத வச்சு ச- சாப்ட்டு, சாப்ட்டு தண்ணி குடிச்சுட்டு
ஆ சாப்பிடலாம். அருமை, அருமை. இதுவே நானூறு ரூபா வருமே கிலோ.
ஆமா. இது கிட்ட அவ்வளோதான் வருது. அந்த மாரி தான் வருது. கரெக்ட்டு.
இதே ஆ ப- பனங்கருப்பு நல்லா இருக்கு.
ம்.
இதுவே போதுங்கய்யா.
ஆ, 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 ஆ.
ம். இதே வாயில போட்டு அப்ப நல்லா இருக்கு. ஜில்லுன்னு இருக்கும். நல்லா இருக்கு.
நான் வாயில போட்டு தண்ணி குடிச்சுட்டு அ அப்படியே இருந்துறது.
ம்.
அப்புறம் ஒரு ஒரு ம- ரெண்டு மணி நேரம் கழிச்சு இது பண்றது.
அவ்வளோ ஆ.
மறுபடியும் எடை தண்ணி குடிச்சு இருக்குது.
ஆ.
அப்புறம் வந்துட்டு அ இது பண்ணிறது மாரி இருக்குது. ஆனா இது ஒரிஜினலா என்னன்னு தெரியல. ஆனா நல்லா தான் இருக்குது. ஆனா என்னன்னு பார்க்கணும்.
ம்.
அத செக் பண்ணணும். ம்.
ஆ இல்ல இல்ல போ க க ம்.
நேத்து அந்த இதுல சொன்னாங்கல்ல.
அ.
இதுல மீட்டிங்ல சொன்னாங்கல்ல, இந்த மாரி ஜீனிலாம் அந்த இவங்க சொன்னாங்கல்ல கனடால.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அது அந்த மாரி இல்ல. இது வந்து இது நல்லா ஒரிஜினலா இருக்க மாரி தான் தெரியுது ஃபுல்லா.
ம், ம்.
ம்.
அந்த வாயில் சுவையே வந்து ஒரு மாரி கிடைக்கும்.
அதுதான்.
இது வந்து அந்த அந்த வாடை அடிக்கணும். வாயில போட்டா அந்த வாடை வரணுங்க. வாயில போட்டா அ நல்லா ப- சாதாரண சர்க்கரைக்கு இந்த வெள்ளை சர்க்கரைக்கு வாடை வராது.
ஆமா. ஆ.
இதுக்கு ஒரு வாடை வரும். நல்லா மோந்து பார்த்தா வாடை கண்டுபிடிக்கலாம். ம்.
ம், ம், ம்.
அது வெள்ளை சர்க்கரைங்கிறது வெறும் வெறுமே அது வந்து வெள்ளை கலர் வந்து வெள்ளை சர்க்கரை வந்து முழுக்க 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 அது சல்பர் டை ஆக்சைடு தான்.
அதான்.
சல்பர் டை ஆக்சைடு. ம். ம். சல்பர் டை ஆக்சைடு போட்டு தான் எடுக்குறாங்க. என்ன பண்றது அப்புறம்? ஆ சுவைக்கு அடிமையாயாச்சு. ம்.
ஆமா. இது இது நல்லா வாசம் வருது.
போய் ம். அவ்வளோதான். ம்.
இது வந்து வித்தியாசமா வாசம் வருது.
ஆ அந்த வாடை வாடை வச்சே கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஆ. ம்.
ஆமா. கரெக்ட், கரெக்ட். நல்ல நல்லது தான் போல இருக்கு. ம்.
ம், ம், ம்.
இல்ல.
தண்ணியில நீங்க ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில போட்டு கலக்கி பார்க்கணும். சுத்தமா கலர் க- வெள்ளையா வந்து அதுக்கு அ ரெண்டு ஆத்து ஆத்திட்டு கீழ தங்கு அ ரெண்டு ஆத்து ஆத்திட்டு கீழ தங்குதான்னு பாருங்க.
ஆ.
அந்த தங்குது வெள்ளையர்ல தங்குது கண்ணாடி மாரி இருந்துச்சுன்னா, அது டூப்பு அது வந்து மரவண ம- ஆமாமா.
டூப்ளிகேட்டு.
அது வெள்ளையா நிக்கும். அது அப்படி நிக்கும். ஆ கண்டுபிடிச்சுக்கலாம்.
ம்.
இது சாயத்த கலக்குறாங்க.
ம்.
இது சாயம் கலக்கிற மாரி எனக்கு தெரியல. அது சாயம் கலக்குனா தனியா பிரிஞ்சிரும்.
ம்.
சாயம் கலக்குனா தனியா பிரிஞ்சிரும்.
ம்.
ம்.
கரெக்ட்டு. செக் பண்ணி பாத்துற வேண்டியது தான். ம்.
ம். சும்மா நீங்க இப்படி போட்டு கலக்க புரிஞ்சு அது ஒண்ணும் இல்ல.
நாட்டு சுத்தமான நாட்டு சர்க்கரை கிடைக்குதான்னு பாருங்க எங்கேயாவது. சுத்தமான நாட்டு சர்க்கரை. கிராமத்தில் நாட்டு சர்க்கரை நல்லா இருக்கு.
ஆ, ஆ.
ஆ அங்கே ஆலை ஆட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அந்த பக்கம் ஆலை ஆட்டுற பழக்கம் இருக்குதா? நாட்டு சர்க்கரை ஆட்டுறாங்களா? ம் பனங்கருப்பட்டி பாருங்க, முயற்சி பண்ணுங்க, பார்க்கலாம்.
ம், ம், ம். சரிங்க சார்.
ம் பார்க்கலாம். நம்ம இப்போ இப்போ ஒருத்தர் இப்போ நம்ம முத்துலட்சுமி நல்ல முத்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ம் அஹ் பார்க்கலாம். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்க ம- மருத்துவ ஆய்வு பண்ணியிருக்காங்க. ரத்தமெல்லாம் நான் ரத்தம் வந்து அந்த பதிமூணு புள்ளி அஞ்சு இருக்குது. சர்க்கரை வந்து எண்பத்தஞ்சு தான் இருக்குது. ஹீமோகுளோபின் பதிமூணு புள்ளி அஞ்சு இருக்குது. அப்புறம் எல்லாம் அவ்வளோதான். இது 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 இந்த ஆராய்ச்சி பண்ணால் போதும், போதுங்க. பெரிய ஆராய்ச்சி இப்போ ஆரம்பத்தில் ஒன்று பண்ணிட்டாலும் கூட அப்புறம் வந்து சாதாரண blood report, urine report, blood urine எடுத்தால் போதும். செக்கப் சிம்பிளாக பண்ணிட்டு இருந்தால் போதும். அஹ் சும்மா தேவையில்லாமல் தனியார் ஆய்வகத்துக்கு போனால் கூடுதலாக செலவாகும். ஜிஹெச்சில் போய் பண்ணிட்டோம்னா மருத்துவ அரசு மருத்துவமனை ரொம்ப கம்மி தான். சில பேர் அரசு மருத்துவமனைக்கு போகிறதில்ல, அது வெக்கப்படுறது.
<unintelligible>
அங்கே அரசு மருத்துவ ம்
இல்ல ரெண்டாவது வந்து இது மேல நம்பிக்கை வந்து நாளுக்கு நாள் அப்படியே இதாயிரும். அந்த மெடிக்கல் டெஸ்ட் எப்பயாவது ஒருக்கா தான் எடுக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவ எடுக்கணும். ஓயாம ஓயாம எடுத்தோம்னா, அது ஒரு மாரி மனநிலை இதாயிட்டே இருக்கும். ஏன்னா இது அப்பப்ப மாறிட்டே இருக்குல்ல உடம்புக்கு. ம்.
இது என்ன பண்ணுன்னா, ஆமாம்மா, நான் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம இது நாம் வந்து நம்ம வந்து மருத்துவ நாம் வந்து அது வேற இது வேற.
அது அது ஒரு பழக்கமாயிரும். மெடிக்கல் டெஸ்ட் எடுக்கிறதே பழக்கமாயிரும். இது ஆனா நீங்க சொன்ன குவாரன்டைன் சொல்றீங்களே.
இது எப்படி இது எதுக்கு எடுக்க சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார். அப்பதான் அப்டேட் பண்ணிக்கிறலாம்.
ஆ மெடிக்கலாக ப்ரூவ் பண்ணிடலாம்.
ஒரு
நாம வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி ஒரு செய ஒரு செயல் திட்டம் பண்ணும் பொழுது அநேகமாக நம்ம ஒரு ஒரு அஹ், ஒரு ஆறு மாசமா வச்சுக்கலாம். ஆறு மாசத்துல ஒரு மூணு தடவை எடுத்தால் போதுமானது.
ஆ. ஆ ஆறு மாசம் இருக்கு.
ஆறு மாசத்துல ஒரு மூணு தடவை எடுத்தால் போதுமானது, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
இந்த உடம்பு நமக்கு என்னன்னா, உடம்பு கரையணும், ரத்தம் தூய்மையா இருக்கணும். உடம்பு கரையணும், ரத்த- அது இந்த மருத்துவ ஆய்வுங்கிறது உங்களுக்கானது மட்டும்தான். இந்த மருத்துவ என்பது உங்களுக்கானதை தவிர மற்றவங்களுக்கானது அல்ல.
ம். ம்.
அது என்ன வேணா இருக்கலாம்.
ம்.
நன்கு சுத்தமானது தான். உங்களுக்கு நோய், உங்கள் நோயினுடைய பிரச்சனை குறைஞ்சிட்டே வரணும். தினம் ஆமா.
இந்த கால் காலெல்லாம் இதாயி மாறிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அருமை.
இந்த காலெல்லாம் மாறி
ஆ கால் நல்லா பாருங்க.
தோல்லாம் மாறிடுச்சு. ம்.
ஆ
ம்.
உங்க உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு தான். உங்க உடம்பு கருப்பு, நீங்க கருப்பு நிறம் தான். ஆனா கால் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம். ம்.
இந்த மூ ஆ அந்த மூஞ்சி இருக்கிற கருப்பு கூட கழண்டு கழண்டு விழுந்துரும்.
மாறிடுச்சு.
இப்ப இந்த மூஞ்சி நீங்க பார்த்துட்டே கண்டுபிடிக்கலாம்.
ம்.
இந்த மூ அங்கங்க எங்கெங்க கருப்பு இருக்குது.
அப்புறம் இந்த இங்கெல்லாம் வந்து அப்படியே தி- இதா இருந்துச்சு.
ஆ ம்
அதெல்லாம் கரைஞ்சிருச்சு. இங்க கரைஞ்சிருக்கு.
ம்
அப்புறம் இந்த இந்த இடத்துலலாம் வந்து நெறைய கரைஞ்சிருக்கு. இந்த இந்த இடம்லாம் வந்து அடுக்கடுக்கா இருக்கும். அதெல்லாம் வந்து <unintelligible> ம்.
ஆ ஓ!
நெறைய இறங்கியிருக்குது. ம்.
அதில் கரைஞ்சி போய் கரைஞ்சி போய் மறைஞ்சிருச்சு, கரைஞ்சி மறைஞ்சிருச்சு. சரியா? ஆ.
ம், ம்.
இப்போ பே நான் பேசுறது சரி கேட்குதா? ஆ.
ஆ கேக்குது சாமி, கேக்குது சாமி.
இப்போ பன்னீர்செல்வம் இப்போ கேட்குதா?
ஆ கேக்குதுங்க.
ஆ.
இப்ப கேக்குதுங்கய்யா.
ஆ, ஏதோ ஒரு கோளாறு. ம். அதை பாருங்க.
இன்னும் ஒண்ணுமே கேட்கல. ரொம்ப நேரம் ஒண்ணுமே கேட்கல.
ஆ இப்போ ம்.
இப்ப கேக்குது. இப்ப நல்லா இருக்கு. நல்லா
ஆ. ஆ, சரி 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 சரி. இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கொழுப்பு கரையிறது கொழுப்பு கரையிறது பொழுது இதய நோய் தானாக நல்லாயிரும். இந்த கொழுப்பு கரைய இந்த கொழுப்பு கரை இப்போ நீங்கள் கொழுப்பு கரையிறதுக்கு அவங்க அடப்பு வர அடப்பு வந்தது உடனே ஏதோ உள்ளே வைக்கிறாங்க. அந்த கம்பி வச்சு ஏதோ செயற்கை பண்ணுறாங்க இல்லையா? அது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆ ஏதோ பண்ணுறான்.
ஸ்டண்டு.
ஸ்டண்ட் ஸ்டண்ட் வைப்பாங்க. ஸ்டண்ட். ஆ.
அது என்ன தெரியுங்களா? அது என்ன கொழுப்பை அது செயற்கை விரிச்சு விடுறது தான். செயற்கையை விரிச்சு விடுறது. இந்த மாதிரி அங்கே கொழுப்பை கரைக்கிறது கிடையாது, செயற்கையை விரிச்சு விடுறது. விரிச்சு விடுறதுனால ஒருத்தர் தப்பிக்கவே முடியாது. அவன் மீண்டும் ஆகாரம் திங்கிறான்னா அவன் இறந்துதானே செய்வான். மீண்டும் ஆகாரம் தின்னுட்டு இருக்கான்டா அவன். அவன் எப்படி எடுப்பான் அவன்? அவன் எப்படி தப்பி
அதே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஸ்டண்ட் சுத்திலுமே கூட திரும்ப கொழுப்பு படிஞ்சு, திரும்ப அதே இடத்துல அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இடத்துல அடைப்பு வராதெல்லாம் இருக்காது. திரும்ப அந்த இடத்துல வந்து கொழுப்பு படியறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. அதனால ஸ்டண்ட் வைக்கிறது ஒண்ணும் பெரிய ஃப ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெமெடிலாம் ஒண்ணும் கிடையாது.
இந்த அது கொழுப்பு, அது முதல்ல அடிப்பு கொழுப்பே எடுக்கிறது இல்லையா அது.
ஆமாமா.
நீங்க அதை விரிச்சு விடுறது தான், வேற ஒன்றும் இல்லை.
அ.
விரிச்சு விடுறது எப்படி?
அ.
இந்த கொழுப்பு கரைக்கிறது அது அதாவது இல்லை.
அவ்வளோதான்.
நீங்க உங்க நண்பருக்கு தான் சொல்றேன், சுந்தருடைய நண்பருக்கு தான் நான் சொல்றேன். அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், அது அவங்க விருப்பம். அவன் ரெண்டாவது அவன் உணவு திங்கிறவனாச்சே. அஹ் சாதாரண தின்னுட்டே இருக்கிறவனுக்கு எப்படிங்க நல்லாகும்? அதை வச்சிடுறாங்க நாலு நாள் அப்புறம் அவன் அவ- அவன் ஆகாரம் தின்னுட்டுல இருக்கிறான். சாதாரண உணவு தின்னுட்டு இருக்கிறவன் எப்படி தப்பிப்பான்? அவன் சாகத்தானே வேணும். நான் சொல்றது சுந்தர் புரியும் நினைக்கிறேன். எப்பவுமே வந்து நீங்க ஆகாரம் தின்னுட்டே இருக்கிறீங்க.
ம். நல்லா புரியுது.
நீங்க ஆகாரம் த நீங்க தவறான ஆகாரம் திங்கிறீங்க.
நல்லா புரியுது சாமி.
சரியான ஆகாரம் தின்னா பரவாயில்ல. தவறான ஆகாரம் திங்கிறவன் செத்துத்தானே தீரணும். நீங்க மருந்து என்ன மருந்து தின்னா மாத்திரை தின்னு திங்கிறதே ஆகாரமே தப்பு.
ஆமா சார்.
ஆகாரமே
தப்பு.
அது இதை வந்து காலையிலேருந்து தின்னு, காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து அவன் தின்னுட்டு தான் இருப்பான்.
ம்.
ராத்திரி பத்து மணி வரைக்கும் தின்னுட்டு தான் இருக்க போறான்.
ம்.
ஆ? எந்த வேலையும் கிடையாது. அது இதனை வந்தவன் எந்த வேலையும் செய்ய மாட்டானுங்க. எந்த வேலையும்
செய்ய மாட்டாங்க.
தின்னுட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு விதவிதமா திம்பாங்க, விதவிதமா. அப்புறம் என்ன என்ன ஆகும்? ரத்தம் அழுகிட்டே அவன் சீக்கிரம் செத்து போயிடுவான். அவன் எதுவுமே அன்ஃபிட். அவன் நோயாளிகள் நோயாளி ஆனாவே அவன் அன்ஃபிட்னு அர்த்தம். எதற்கும் தகுதியற்றவன் அர்த்தம். மூளை வேலை செய்யாது, சிந்திக்க முடியாது, எல்லாமே எல்லாமே அவுட்டுன்னு அர்த்தம்.
ம். சரி பார்ப்போம். அது என்னமோ பண்ணட்டும். நம்ம முயற்சி பண்ணலாம். சரி. இதனால் விஷத்தன்மை சிறுநீர் மூலம் மலக்குடல் மூலம் வெளியேறும். அஹ் எவ்வளவு த எவ்வளவு மணி நேரம் நீர் அருந்தி கொண்டே இருக்கிறீங்களோ, நீங்கள் இந்த கருப்பட்டி வந்து போட்டே வாங்க. அந்த கருப்பட்டி தண்ணி நல்ல பனங்கற்கண்டு ரொம்ப அருமையான முயற்சி தான். இப்போ எத்தனை நாள் தொடங்கியிருக்கீங்க அது? ஆ, ம். ஒரு கணக்கு வச்சுக்கங்க.
இப்ப ஒரு மூணு நாளா பண்ண மூ- இப்ப ஒரு மூணு நாளா செஞ்சுட்டு ஆ.
ஆ, எடை கவனிச்சுட்டு வாங்க. அந்த மூணு நாள்
ஆ சரி.
எழுதிருங்க. நீங்கள் அந்த புத்தகத்தில் வீட்டில் எழுதிட்டு தானே வர்றீங்க, பதிவு பண்ணிட்டு வாங்க.
ம். ஆமாமா. எழுதி.
அது ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுங்க.
சரிங்க சாமி.
ஒரு படம் எடுத்து அனுப்பி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், எத்தனை நாள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்க கணக்கே இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எண்பது நாளாவது.
இப்போ
ஆமாம், நூற்றி எண்பது நாள் உங்களுக்கு வந்து எப்போ எடை மாறலைங்கிறது கவனிங்க.
ம், ம்.
எடை மாறவில்லைங்கிறது உறுதிப்படுத்தணும். அது வரைக்கும் நீங்கள் ஒழுங்கா எழுதிட்டே வரணும். நூற்றி எண்பது நாள் கணக்கு, நூற்றி எண்பது நாள் கணக்கு. நூற்றி எண்பது நாள் எப்போ வேணால் எடை நிற்கலாம். நூற்றி எண்பது நாளுக்குள் எப்போ வேணாலும் உடல் எடை நிற்கலாம், மாறாத எடை வரலாம்.
ம்.
அது ரொம்ப கவனியம்.
ம். ம். அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு இந்த மாரி ஒவ்வொரு நேரத்துல மாறி மாறி வருது. இடையில ஏதாவது ஒரு நாளு ஃபங்ஷன்ல எங்கேயாவது சாப்பிட்ட மாரி இருந்ததுன்னா, அறுபத்தி மூன்றரை அந்த மாரி வரும்.
ஆ ஆ
அப்புறம் மறுபடியும் தண்ணி அடிச்ச தண்ணி குடிச்ச உடனே மறுபடியும் கம்ப்ளீட்டா இறங்கிரும்.
ம்.
அறுபத்தி ரெண்டு புள்ளி மூணு அந்த மாரி வருது.
ம்.
அப்புறம் அறுபத்தி மூணு புள்ளி மூணு அந்த ஒரு அந்த ஒரு கிலோக்குள்ள டிஃபரன்ஸ் முன்ன பின்ன மாறி மாறி வந்துட்டே இருக்கும்.
ம்.
இன்னைக்கு காலையில பார்த்தேன் அறுபத்தி மூணு புள்ளி மூணு இருந்தது. ம்.
ம்.
அந்த மாரி மாறி மாறி வருது.
ம்.
அது கொஞ்சம் ஏதாவது ச சாப்பிட வேண்டிய சூழ்நிலை என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்துரும். அப்ப மட்டும் அந்த மாரி ஒரு கிலோ ஏறும்.
ம்.
அப்புறம் மறுபடியும் இறங்கிரும்.
ம்.
அந்த மாரி இருக்கு.
ம். சரி சரி. ம். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் பார்க்க முடியும். அது உங்களை நீங்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் தான் சூழ்நிலை சமாளிக்கணும். அது அது இதுதான் விஷயம். இதுதான் அந்த நடுநிலை உடல் வந்து நிற்கணும். அதுக்கப்புறம் உடல் எடை குறையாது. அதுதான் அங்கே பெரிய விஷயமே. அதாவது இதுவே தொடர்ந்தால் பின் உணவு மீது எந்த நாற்றம் வராது. பழைய கழிவுகள் நீங்கி அஹ், உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோசு மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உணவை மாங்காய் சேர்த்து மாங்காய் சேர்த்து உண்ணலாம். இதனால் அஹ், பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறிவிடும். மலக்குடல் மூலம் வெளியேறிவிடும். அஹ், இந்த கரும்பு சர்க்கரை ந- இந்த ம், இந்த கருப்பட்டி சாப்பிடும் பொழுது, பனங்கற்கண்டு சாப்பிடுகின்ற பொழுது அதுவும் சுத்தமாயிரும். அஹ் குடல்ல அழுக்கு சேராது. பெருங்குடல்ல அழுக்கே சேராது. பெருங்குடல்ல அழுக்கே சேராது. அஹ் மலமும் வராது. ரொம்ப ரொம்ப நல்லது தான். அப்போ அடைப்பே ஏற்படாதுன்னு அர்த்தம். அப்போ அடைப்பு ஏற்படாத பொழுது உங்களுக்கு கை கால் வலி எல்லாம் நல்லாகும். கை கால் வலி கிலி அது தூக்கம் வர்றது எல்லாம் நல்லாயிரும். அஹ் எல்லாம் நல்ல ரத்தம் சுத்தமாக சொல்லவே தேவையில்லை. அது அவ்வளவுதான். அது உணவு பாதையில் திடப்பொருள் இல்லைனாவே, உணவு பாதையில் திடப்பொருள் இல்லைனாவே தூக்கம் நல்லா வந்துடும். தூக்கம் நல்லா வரும். சிறு சிறுமூளை, பெருமூளை, மனோன்மணி, எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கு விடுதலை, சாராயத்திலிருந்து அதில் விடுதலை அடையுது. நச்சிலிருந்து விடுதலை அடைகிறப்போ நச்சிலிருந்து விடுதலை அடையுது. அப்ப என்ன ஆகுது? அவனுக்கு விடுதலை கொடுத்துருது. நச்சிலிருந்து விடுதலை கொடுப்போ அது தன்னை வேலையை ஒழுங்கா செய்யுது. இந்த உணவு பழக்கத்தினால் இந்த மரணம், உணவு பழக்கத்தினால் மரணம் வருகிறது அப்படிங்கிறது நம்ம வந்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். உணவு பழக்கத்தினால் மரணம் வருகிறது என்பதை. உணவு பழக்கம் தாங்க மரணம் உண்டாக்குது. அது எவனும் பேசுறது இல்லை. உணவு பழக்கம் தான் மரணத்தை உண்டாக்குது அப்படிங்கிறது எவனும் பேசுறது இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு இப்ப இருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். உணவு பழக்கத்தினால் தான் மரணம் வருகிறது. ஆஹ் ஜீர நீர் சுரந்தாவே மரணம் வருகிறது. பாரு கனடாவில் பாருங்க, நேற்று பேசுறோம். கனடாலும் சுத்தமா, கனடா கனடாங்கிறது எவ்வளவு பெரிய நாடு, அங்கேயே சுத்தமான உணவு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. அந்த காய்கறி சுத்தமா கிடைக்கிறது இல்லை. அவங்க சொல்றதை பார்த்தா கஷ்டமா இருக்கு. பேரு தான் கனடா, பேரு தான் அமெரிக்கா. நேர்ல அங்க வந்து காய்கறி உற்ப அதை வந்து உற்பத்தி பண்றதே எல்லாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்றாங்க. என்ன எல்லாம் பிச்சை எடுக்கிற நாடாத்தான் இருக்குது. சொந்த நாட்டுல உற்பத்தியே கிடையாது. வெறும் வெறும் அந்த ம- இறைச்சி, அஹ், வெறும் இறைச்சியும் வெறும் பால் பொருளும் தான் உற்பத்தி பண்றாங்க தவிர அஹ், உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. கனடாவை பத்தி பேசும் பொழுது அவங்க சொல்றாங்க ரொம்ப கஷ்டம். ஒரு பீட்ரூட்டு ஆறு டாலர் ஏழு டாலருங்கிறாங்க. ஒரு ட- ஆறு டாலர்னு அறுநூறுவா ஆகுது. அடே எங்க அப்பா, நாம ஒரு ஒரு அறுநூறுவாய்க்கு இங்க வந்து ஒரு கிலோவே தமிழ்நாட்டுல இருபது ரூபா தான். ஒரு கிலோவே இருபது ரூபா தான். ஆ? ஆஹ் எப்படி இருக்கும் பாருங்க. ஆ, கால் டாலர் ஒரு விலையே. கால் டாலர் என்னங்க? கால் டாலர்னா வெறும் இருபது ரூபா தான். ஆ, ஒரு கிலோவே இருபதா? அங்க ஒரு காய் ஆறு ரூபாய்ங்கிறாங்க. என்ன பண்றது? ஒன்றும் பண்ண மாட்டேங்குது. சரி, அப்ப கீ- கீரை கீரை கீரையும் மருந்தடிச்சு தான் இருக்கிறாங்க. கீரை எப்போ பார்த்தாலும் பளபளன்னு இருக்குங்கிறாங்க. அது நம்ப முடியல. அப்போ என்னதான் பண்ணுவீங்க நீங்க? அப்போ பேர் எலுமிச்சங்காய் மாதிரி சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். எந்த அளவு புரிஞ்சுக்கிட்டு அந்த சுத்தப்படுத்துற மட்டும் ஒரு நாள். அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க எங்கே இருந்தாலும் கருப்பு கருப்பட்டியோ தேனை வச்சு தொடங்கி அஹ், மூணு நாளைக்கு ஒருக்க ஏதோ ஒரு காய்கறி வச்சு சுத்தப்படுத்த, வெங்காயத்தை வச்சு சுத்தப்படுத்த, வெங்காயம் அவ்வளோதான். அப்படியே தப்பிச்சு போயிடணும். உடனே வெங்காயத்தை போட்டுக்க வேண்டியதுதான். வெங்காயத்தை வணக்கி
வெங்காயம் வெங்காயம் எப்படி எப்படி வெங்காயம் எப்படி சாமி செய்யணும்?
வெங்காயத்தை இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க அந்த மாதிரி சுத்தப்படுத்துறவங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல ஆரம்ப கட்டத்துல சுத்தப்படுத்துறவனுக்கு ஆரம்ப கட்டத்துல சுத்தப்படுத்துறவனுக்கு வெங்காயமே போதுமானது.
ம்.
வெங்காயத்தை வணக்கி சாப்பிட வேண்டியதுதான். என்ன கடலப்பருப்பு போட்டு வணக்கி விட்டு கொஞ்சம் நவல் போட்டு தின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். வெங்காயத்தை நல்லா ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுக்கணும், பொடி பொடியாக நறுக்கணும். நறுக்கிட்டு நல்லா வெங்காயம் கடுகு ப- கடுகு போட்டு தாளிச்சு விட்டுற வேண்டியது. கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு கொஞ்சம் அவளை போட்டு பரட்டிட்டோம்னா அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். வெளிக்கு போயிடும், நல்லா வெளிக்கு போயிடும். அவ்வளோதான்.
பெரிய வெங்காயமா? சின்ன வெங்காயமா சாமி?
எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். அதெல்லாம் கணக்கு கிடையாது.
அப்புறம் அது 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 மூணு நாளைக்கு ஒருக்கா அந்த அந்த மாதிரி ஆஹ், அவங்க பண்ணலாம். நமக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. அது என்ன கிடைக்கும், என்ன மலிவா கிடைக்குதோ அதை வச்சு இப்ப தப்பிக்கிறதுக்கு தான் வழி பார்க்க இவங்க போய் சமையல ப கனடால ஒண்ணுமே சொல்ல சொல்லவே தேவையில்லை யாருக்கும். இந்த உணவு திங்கிறதே பெரிய வே- வேற. நீ உணவு திங்கிற உணவே கிடை அந்த காய்கறியே கிடைக்க முடியாத பொழுது நீ எப்படி காய்கறி எப்படி உற்பத்தி பண்ண போற? அங்கேயும் மாட்டிக்குவாங்க, தீண்டாங்க, அவ்வளவுதான். காய்கறியும் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இல்லாதவங்க காய்கறி எப்படி உற்பத்தி பண்ண முடியும்? காய்கறியே விலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு அப்ப உற்பத்தி எப்படி பண்ண முடியும்? உற்பத்தி பண்ணணும்னு இடம் வேணும், அதுவும் மாட்டிக்குவாங்க. அதனால ஒரே வழி இதுதான். கடைசிக்கு வெங்காயத்தை பிடிச்சிக்க வேண்டியதுதான். வெங்காயம் அஹ் வெங்காயம் எப்படி இருந்தா பெரும்பாலும் வெங்காயம் கம்மியாக தான் இருக்கும். வெங்காயம்ங்கிறது கம்மியாக தான் இருக்கும். அஹ் ஓரளவுக்கு தக்காளி, இந்த ரெண்டுமே போதும். வெங்காயம் வச்சே பண்ணிடலாம். வெங்காயம் அவ்வளவு இருந்தால் போதுமானது. வெங்காயம் அவ்வளோ வச்சு சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம். டக்கு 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 டக்குன்னு சுத்தமாயிரும். சுத்தப்படுத்துறது தானே அது நிறைய வெங்காயம். வெங்கடேசன் சொல்லுவாரு.
இந்த எமர்ஜென்சியா சாப்பிடுறப்போ இந்த மாரி அ வெங்காயத்த போட்டு அன்னைக்கு சுத்தம் பண்ணி விட்டுறலாம். தண்ணி அடிச்சு.
ஆ அதுதான், எதுவுமே கவலைப்பட தேவையில்லை.
ம், ம், ம்.
தாராளமா நீங்க பண்ண நீங்க வந்து இந்த இது கூட இப்ப நீங்க இந்த ரெண்டு நாள் ஒரு வாரம் ஒரு பத்து நாளாவது இந்த இந்த இப்ப இந்த கருப்பு பனங்கற்கண்டு பயிற்சி நீங்க ஒரு பத்து நாளாவது பண்ணுங்க. இந்த திருமாறன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அஹ் அது பாருங்க, எங்க வேணாலும் சாப்பிடாதீங்க. இதை வந்து ஒரு பயிற்சி காலத்துல வந்து சாப்பிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு முடிவுக்கு வர முடியாது. இப்ப நீங்க தான் அந்த முடிவு எடுக்கணும்.
ஒரு நேரத்துல அந்த பனவெல்லம் சாப்பிடுறது கூட சாப்பிட வேணான்னு தோணுது. சாப்பிட்டுட்டே இருக்கோம் இல்லையா? பனவெல்லம் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரத்துக்கு ஒருக்க பனவெல்லம் சாப்பிடுறோம். இந்த ப பனங்கற்கண்டு.
ம். ஆ.
அப்புறம் அது கூட வந்து சாப்பிட வேணான்னு தோணிருது. அப்படி வெறுமனே சும்மாவே இருந்துடலான்னு தோணுது. ம்.
அப்ப அப்ப நீரே மருந்து அருந்துங்க.
அ மாரி. <unintelligible>
நீரை அருந்திக்குங்க. நீரை அருந்திட்டே இருக்கணும். நீரே மருந்து மாதிரி அருந்திட்டே தான் இருக்கணும்.
ம்.
நீரை அருந்தாம விடக்கூடாது. அது வந்து நீண்ட நாள் போய் என்னைக்கு பார்த்தா நீர் அருந்திட்டு தான் இருக்கணும்.
ம். ம்.
அப்பதான் அந்த ச- நீர் அருந்தனால ரெண்டு வேலை நடக்கும். சிறுகுடல் அந்த ஆஹ், உணவு குடல் உணவு பாதையும் சுத்தமாயிரும், மலக்குடல் வழியாக வெளியே போகும், அஹ் சிறுநீர் பாதையின் மூலமாக வெளியே போகும். ரெண்டு முக்கிய வேலை செய்யும் அந்த தண்ணீர். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா உணவு பாதையை மட்டும்தான் சுத்தப்படுத்தும். தண்ணீர் அப்படி இல்லை, உணவு பாதையும் சுத்தப்படுத்தும், ரத்த பாதையும் சுத்தப்படுத்தும். ரொம்ப அற்புதமான வேலை செய்யும். அதனாலதான் ரெண்டு, அதாவது தண்ணீர் ரொம்ப முக்கியம். ரெண்டு வேலை செய்யுது. இந்த ரெண்டு வேலை செய்யறது பொது, அது ஒரு லட்சம் வேலை செய்யும், அது வேற. அடிப்படை வந்து ரத்தமும் பெருங்குடலும் சுத்தமாயிரும். தண்ணீர் அது சுத்தமாயிட்டே இருக்குது பாருங்க. அது எவ்வளவு வேகத்துல சுத்தமாகுது பாருங்களேன்.
ம்.
ஆ?
ம். ம்.
இப்ப இவங்க இப்ப ஒண்ணும் இல்ல, நாச்சி முத்து அந்த நல்ல முத்து அந்த அம்மையாருக்கு முப்பது வருஷமா பல பிரச்சனை இருந்திருக்கு. கைகால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, சொறி, சிரங்கு, அரிப்பு. எப்படி இருக்கு மனிதனுக்கு?
ம்.
அப்பப்பப்பா சொறி சிரங்கு வந்துட்டா எரிச்சலா இருக்கும். சும்மா சொரிஞ்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? என்ன கோவம் வரும் தெரியுமா?
ம்.
பயங்கர கொ- சொறி சிரங்கு வந்து பார்த்துங்க, சொறி பிடிச்ச கைங்கிறான் பாருங்க. ஆ? அப்ப எந்த
எனக்கே வந்து எனக்கே அரிப்பு இருந்தது. அரிப்பெல்லாம் போயிருச்சு.
ஆ ஆ அரிப்பு அடேங்கப்பா. அவங்களுக்கு முப்பது வருஷமா இருந்திருக்கு, இருபத்தொன்பது வருஷம் முப்பது வருஷமா இருந்திருக்கு.
ம். அரிப்பு.
எப்படி இருந்திருக்கு மனுஷனுக்கு, எப்படி இருக்கும்? ஆ?
ம்.
ஆனா எனக்கு ஸ்டார்ட்டிங்லயே க கியூர் ஆயிருச்சு. எனக்கு இப்பதான் ஒரு ஆறு மா மூணு மாசமா வந்துச்சு. அரிப்பு மாரி வந்துச்சு. அங்கங்க தோல்கள்லாம்.
ம்.
ஆனா அந்த தண்ணி சாப்பிட்ட உடனே அப்படியே அந்த அரிப்பெல்லாம் அப்படியே நின்றுச்சு.
அதே தான் அவங்களுக்கு அப்படியே அவங்களுக்கு முப்பது வருஷமா இருந்திருக்குது.
ம்.
முப்பது இருபத்தொன்பது வருஷமா இருந்திருக்குது. அப்ப என்ன கொடுமை பாருங்களேன். இதுல வேற ரத்தம் வந்து ரத்தம் நீர்த்து போச்சு.
ம்.
ரத்தம் அடைச்சு அது உப்பு பேரு நிறைய தின்றுருக்குறாங்க. உப்பு அஹ், மாரடைப்புக்கு லோ ப்ரெஷர் வந்து உப்பு சாப்பிடணுமா?
ம்.
எவன் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. ம். உப்பு எவ்வளவுங்கிறது யார்? உப்பு பயங்கர ஆபத்து. கண்ணே போயிருங்க. கண்ணு போயாச்சு. சரிங்களா? யோசனை பண்ணுங்க. மறுபடியும் ஆறு மணிக்கு பேசுறேன். சரிங்களா? நன்றி நன்றி.
சரிங்க. நன்றி, நன்றி.